யார் இந்த பாண்டியன் ஐஏஎஸ்? அவரை பற்றி பார்ப்போமா? பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அவருக்கும் என்ன பகை? இந்திய குடியரசுத் தலைவரின் தேசிய விருதை பெற்றவர் தான் பாண்டியன் ஐஏஎஸ். இன்று வரை ஹெலன் கெல்லர் விருதை பெற்ற ஒரே அரசு ஊழியர் இவர்தான். 1999இல் பாரடி புயலினால் அப்போதுதான் பேரழிவை சந்தித்திருந்தது ஒடிசா. அந்த சூப்பர் சூறாவளியால் 10,000 பேர் பலியானார்கள். இந்த நேரத்தில் ஒடிசாவின் மிக கடினமான நேரத்தில் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட மிக கடுமையான உழைப்பாளியான பாண்டியன் 2000 ஆண்டு ஐஏஎஸ் அதிகாரியாக தனது வாழ்க்கையை தொடங்கினார். 2002ஆம் ஆண்டில் அவர் கலஹண்டி மாவட்டத்தில் உள்ள தரம்காரின் சப் கலெக்டராக நியமிக்கப்பட்டார். அங்கு விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை MSP வெற்றிகரமாக செயல்படுத்துவதை உறுதி செய்வதில் அனைவரையும் ஒருங்கிணைந்து பெரும் பங்காற்றினார். 2004இல் ரூர்கெலாவில் கூடுதல் மாவட்ட மாஜிஸ்திரேட்டாக அவர் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக திவாலாகி இருந்த ரூர்கெலா மேம்பாட்டு முகாமைக்கு தலைமையேற்றார். பாண்டியனின் தலைமையில் RDA 15 கோடி உபரி லாபம் பார்த்தது. அவர் பொறுப்பேற்ற 5 மாதங்களில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருந்த மக்களுக்கு அவர்கள் பணத்தை திருப்பி தர முடிந்தது. 2005இல் ஒடிசாவின் மிகப்பெரிய மாவட்டமான மயூர்பஞ்ச் மாவட்ட கலெக்டராக நியமிக்கப்பட்டார். மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்களை வழங்குவதற்காக ஒற்றைச்சாளர முறையை அறிமுகப்படுத்தி வருடத்திற்கு 700 சான்றிதழ்களிலிருந்து 19,000 சான்றிதழ்களாக விநியோகம் அதிகரித்தது. மயூர்பஞ்சில் அவர் செய்த பணிக்காக இந்திய குடியரசுத் தலைவரிடமிருந்து தேசிய விருதை பெற்றார். மயூர்பஞ்சில் அதன் வெற்றிக்கு பிறகு PWD சான்றிதழ்களுக்கான ஒற்றைச்சாளர அமைப்பு தேசிய மாதிரியாக எடுத்துக்கொள்ளப்பட்டு நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டது. அந்த நேரத்தில் ஆலன் கெல்லர் விருதை பெற்ற ஒரே அரசு ஊழியர் இவர்தான். கஞ்சம் மாவட்ட கலெக்டராக இருந்தபோது பாண்டியன் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வேலை பாதுகாப்பை வழங்கவும் NREGSஐ அறிமுகப்படுத்தினார். அவர் முதல் முறையாக ஊதியத்திற்கான வங்கி கட்டண முறையை தொடங்கினார். மேலும் தொழிலாளர் கொடுப்பனவுகள் நேரடியாக ஊதியம் பெறுபவருக்கு சென்றடைவதை உறுதி செய்ய 1.2 லட்சம் வங்கி கணக்குகளை தொடங்கினார். பாண்டியன் நாட்டின் சிறந்த மாவட்டத்திற்கான NREGS தேசிய விருதை 2 முறை பெற்றுள்ளார். 2011ஆம் ஆண்டில் பாண்டியன் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அவர் 2023 வரை பதவியில் இருந்தார். 2019இல் அவர் 5T செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். ஒடிசாவின் அனைத்து உயர்நிலைப் பள்ளிகளும் ஸ்மார்ட் பள்ளிகளாக மாற்றப்பட்டுள்ளன. முதியோர்களுக்கு மாத ஓய்வூதியமாக 1000, இளைஞர்களுக்கு ஆண்டு உதவித்தொகையாக 10,000. மிகவும் சமமான மாநிலமாக போற்றப்படும் பெண்கள் இப்போது 0% வட்டியில் 5 லட்சம் வரை கடன் பெறலாம். உணவு பற்றாக்குறை மாநிலமாக இருந்த ஒடிசா இப்போது இந்தியாவின் உணவு பாதுகாப்பில் மூன்றாவது பெரிய பங்களிப்பாளராக உள்ளது. 500 ஆண்டுகளுக்கு பிறகு 5 முறை முதல்வராக இருந்த நவீன் பட்நாயக்கின் கனவான பூரியில் உள்ள ஜெகநாதர் கோயிலை பாரம்பரிய வழித்தடமாக மாற்றியதன் மூலம் கனவை நனவாக்கினார். இந்திய தேசிய ஹாக்கி அணிக்கு ஸ்பான்சர் செய்வதிலிருந்து தொடர்ந்து 2 முறை ஆண்கள் FIH hockey உலகக்கோப்பையை நடத்துவது வரை ஹாக்கியை மேம்படுத்துவதில் அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக பாண்டியன் சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பின் தலைவரின் விருதை பெற்றார். அக்டோபர் 2023 பாண்டியன் தனது அதிகாரத்துவ பொறுப்பிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றார். மேலும் கேபினெட் அமைச்சர் அந்தஸ்தை பெற்ற 5T மாற்றத்திற்கான முயற்சிகள் தலைவராக நியமிக்கப்பட்டார். தமிழராக இருந்தாலும் அவர் ஒடிசாவின் மருமகன். அவர் திருமணம் செய்தது சுஜாதா என்ற IAS ஒடிசாவின் மகளைத்தான். 27 நவம்பர் 2023 அன்று பாண்டியன் முறைப்படி பிஜு ஜனதா தளத்தில் சேர்ந்தார். மாநிலம் தோறும் ஒரு வேஷம் போடும் மோடியும் அமித்ஷாவும் இப்போது பாண்டியன் திருடன் தமிழன் என்று வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறார்கள். 23 ஆண்டுகள் ஒரு மாநிலத்திற்காக இரவு பகல் பார்க்காமல் ஒரு இந்தியனாக உழைத்த பாண்டியனை அந்த மாநில மக்கள் போற்றும் ஒரு திறமையான மனிதரை எங்கிருந்தோ குஜராத்திலிருந்து வந்த இருவர் அவர் தமிழர், அவர் எப்படி உங்களை ஆளலாம் என்று கேட்கிறார்கள். ஒடிசா மக்கள் தக்க பதிலை வாக்குகள் மூலம் தருவார்கள் என நம்பலாம்.